நம் உலகில் மிகவும் ஆபத்தான போதைப் பொருள் எது தெரியுமா? இன்னும் நீங்கள் Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. கிறிஸ்டல் மெத் என்பது ஒரு கொடிய போதைப் பொருள். இது பார்ப்பதற்கு பொடியாக்கப்பட்ட உப்பை போல் காட்சியளிக்கும். இதை சிகரெட்டுடன் புகைப்பிடிக்கவோ அல்லது நேரடியாகவோ உட்கொள்ள முடியும். அமெரிக்காவில் தான் இவை அதிகமாக காணப்படுகிறது. அமெரிக்கா நாட்டின் மெக்சிகோ பகுதியில் இதற்காக தொழிற்சாலை ஒன்று வைத்துள்ளனர். வருடத்திற்கு 1.6 மில்லியன் அமெரிக்கர்கள் இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்னவென்றால் மூளை சேதமடைவதோடு மூளை மந்தமடையும் பாதிப்பும் ஏற்படுகின்றது. இந்த போதைப் பொருளால் 25,000 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.